ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ரெசிபிங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு தாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஹெல்த்தியான முறுக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு ஒயிட் துணி மேலே ஆற விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து முறுக்கு செய்கிறதுக்கு மாவு அரைக்கலாம். அந்த ஸ்டேஜுக்கு வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் ஆற வச்சு வச்சிடலாங்க. இப்போ வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே வாணலில் கடலை பருப்பு ஹண்ட்ரட் கிராம் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. ப்ரௌனிஷாக வறுக்கணுங்க. கடலை பருப்பு கூடயே உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் முறுக்கு. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான முறுக்குன்னு சொல்லலாங்க. இந்த பருப்புங்களெல்லாம் வறுக்கும்போது வரும் பாருங்கள் ஒரு மணம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாசனை சூப்பராக இருக்குங்க. இதே நம்ம முறுக்கில் சேர்த்தும்போது இன்னும் டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வரும். எங்கள் கிராமத்தில் இந்த மாதிரி தாங்க முறுக்கு செய்வோம். இது வந்து எங்கள் பாட்டி இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த கடலை பருப்பும் இந்த உளுத்தம் பருப்பும் நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆற விட்டு நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப நெய்ஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து ப்ரௌனிஷாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வேர்க்கடலையும் ப்ளஸ் கடலை பருப்பு ப்ளஸ் உளுத்தம் பருப்பு மூணுத்தையும் அரைச்சி உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரைஸை வந்து நம்ம ஆற வச்சு வச்சுங்களா, அதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தூளாக அரைக்கணுங்க. அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா தூளாக அரைக்கணும். சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு பக்குவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைச்சதையுமே நம்ம முறுக்கு செஞ்சிடணுங்க. அதாவது இந்த அரிசி மாவுடைய ஈரப்பதத்தோட நம்ம வந்து முறுக்கு செய்யும்போது டேஸ்ட்டான சுவையில் நமக்கு வந்து முறுக்கு ரெடியாக இருங்க. இந்த பக்கம் வானல் வச்சு நம்ம வந்து ஆயில் ஹீட் பண்ணிக்கலாங்க. ஆயில் ஒரு பக்கம் ஹீட் ஆகட்டுங்க. இந்த பக்கம் வந்து நம்ம முறுக்குக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. முறுக்கு மாவு பிசைந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு வந்து ஒன் கப் வந்து சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு கரெக்டாக பக்குவமாக அரிசி எடுத்துக்கோங்க. நல்லா ஈரப்பதத்தோடு இருக்கணுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை தூள் ப்ளஸ் வந்து பருப்பு தூளையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த வேர்க்கடலையெல்லாம் பார்த்திங்கன்னா பக்குவமாக வறுத்து எடுக்கணுங்க. இல்லைன்னா கறிக்கு கருகுன ஸ்மெல் வந்துடுங்க. கரெக்டான மீடியமாக ப்ரௌனிஷாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து ஒன் கப்பு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு வந்து நீங்கள் அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா கரெக்டாக அந்த அளவுக்கு தேவையான, அதாவது ரைஸ் அரிசி மாவு அளவுக்கு தேவையான கடலை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சால்ட்டு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் வந்து நான் வந்து த்ரீ ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைந்து எடுத்துக்கலாங்க. இந்த முறுக்கை வந்து இன்னும் ஹெல்த்தி ஆகணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள் சேர்த்து கூட பிசைந்துக்கலாங்க. இல்லைன்னா கொஞ்சமாக ஓமப்பொடி கூட சேர்த்து நம்ம முறுக்கு செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாங்க. வெள்ளை எள் ப்ளஸ் வந்து கருப்பு எள்ளுன்னு சொல்லுவோம், அது கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் இல்லைன்னா ஓமப்பொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓமம் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில், அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நம்ம முறுக்கு வந்து செஞ்சுக்கலாங்க. கரெக்டாக இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம முறுக்கு மாவு வந்து பிசைந்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான முறுக்கு சுடுறதுக்கு பதமான மாவு பிசைந்து எடுத்தல் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முறுக்கு சுடுற குழல் இருக்குது இல்லைங்களா, அதில் தான் நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். இது ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் முறுக்கு சுடுறது குழல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து நமக்கு தேவையான அளவு வந்து மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஆயிலில் விட்டு பொரிக்க போகிறோம். இந்த முறுக்கு மாவு பிசையிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக பிசையணுங்க. ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு இதுதான் கரெக்டான ஸ்டேஜ்னு சொல்லலாங்க. இப்போ நமக்கு தேவையான அளவு வந்து உருண்டைகள் உருட்டி நம்ம வந்து முறுக்குழல் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா அமுத்தி ஃப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க சுற்றியும். இது வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் முறுக்கு ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் வீட்டில் இருக்கும்போது செஞ்சு கொடுக்கலாம். ப்ளஸ் ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியான ஒரு முறுக்கு வந்து நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி தரும்போது ஆரோக்கியம் வந்து சீராக இருக்கும்னு சொல்லலாங்க. இப்போ வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆகணும் பின்னாடி நம்ம மிதமான ஹீட் வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம முறுக்கு குழலை வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து முறுக்கு வந்து கிடச்சிருங்க. டேஸ்டான ஹெல்த்தியான முறுக்கு ரெசிபி வந்து இதை மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நம்ம முறுக்கு வந்து கடைகளில் வாங்கி கொடுத்தாங்கன்னா அது வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக கிடைக்காது. சிம்பிளாக நம்மளுக்கு முறுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நம்ம வந்து வீ கடைகளில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். அதாவது பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு, ப்ளஸ் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுடைய உடல் நலம் வந்து சீராக இருக்கும்னு சொல்லலாங்க. இந்த முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இன்னொரு சைடு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துருங்க. நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக நமக்கு வந்து முறுக்கு வந்து ரெடியாகி வந்துருங்க. முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு சொல்லலாங்க. லைட்டாக அப்படி புட்ட உடனே நம்மளுக்கு டப்புன்னு போகுது. அந்த அளவுக்கு சூப்பரான முறுக்கு ரெசிபி வந்து தயாராகிடுச்சிங்க.
நமக்கு முறுக்கு வந்து தேவையான மாதிரி நம்ம வந்து சுழற்றியும் விட்டுக்கலாம். முறுக்கு ரவுண்டாக முறுக்காகவும் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா ரவுண்ட் ரவுண்டாகவும் விட்டுக்கலாம். நமக்கு பிடித்த மாடலில் வந்து நம்ம வந்து முறுக்கு குழலில் வந்து போட்டு நம்ம வந்து முறுக்கு வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஹெல்த்தியான முறுக்கு வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நட்ஸு கூட சேர்த்து நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க. அதாவது ட்ரை நட்ஸு அப்படின்னு சொன்னாங்கன்னா முந்திரி ப்ளஸ் பாதாம் ப்ளஸ் வந்து பிஸ்தா இதெல்லாம் போட்டு நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி லைட்டாக நெய்யில் வறுத்துட்டு கிரைண்ட் பண்ணி நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாங்க. சூப்பரான முறுக்கு ரெசிபி வந்து தயாராகிருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.